வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி உணவை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் எடையும் குறையும். எப்படி தெரியுமா? வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது டயட்டா உடனே முதல் வேலையை அரிசி சாப்பாட்டா நிறுத்தணும், சப்பாத்திக்கு மாறணும், இதுதான் மாறாத விதி என்னன்னு பலரும் நினைக்கிறாங்க. அரிசி உணவுகள் வந்து உடல் எடையை வந்து கூட்டும், சர்க்கரை வியாதிகளை தரும் அப்படின்னு பலரும் முதல் குற்றவாளியாக சுட்டி காட்டுறது நம்ம அரிசியை தான். அதனால குற்றவாளி நாம தாங்க. சாப்பிட்ட உணவுக்கு தகுந்தாற் போலதான் வேலை செய்யாம நாள் முழுவதும் உக்காந்துட்டே இருந்துட்டு பழிய வந்து அரிசி மீது நம்ம போடுறோம். அரிசி உணவை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் எடை குறையும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது பொதுவாக வந்து முழு அரிசியில வந்து தவிடு சத்து நிறைந்த நுண்ணுயிரிகள் வந்து நுண்ணுயிரி வந்து அதிகமா இருக்கு. அரிசியில இருக்கிற தவிட்டுல வந்து அதிக நார் சத்து இருக்கு. அதோட விட்டமின் பியும் அதுல அதிகமா இருக்கு. ஜெர்ம் எனப்படுற நுண்ணுயிர் அரிசியில வந்து அதிகமா இருக்கு. அதிகப்படியான விட்டமின் இ, பி, அது இல்லாம ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமா இருக்கு. இது முழு அரிசியில இருக்கு. இதை வந்து நம்ம சிவப்பு அரிசின்னு தான் நம்ம சொல்லுவோம். முழுசா அல்லது சிவப்பு அரிசி வந்து நம்ம பாலிஷ் செய்யும் போது வந்து அரிசியில இருக்கிற ஜெர்மற்ற தவிடு வந்து முழுமையா நீக்கப்படுறதுனால அதுல வெறும் மாவு சத்து மட்டும்தான் இருக்கு. போதுமான உடல் உழைப்பு இல்லாத போதுதான் வந்து இவை உடல் பருமனுக்கு வந்து காரணமா அமைஞ்சிருது. 12 வருஷமா ஆராய்ச்சியில சிவப்பு அரிசியை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தவங்களுடைய உடல் எடை வந்து கூடாம ஒரே அளவுல இருந்தது. அதுல இருக்கிற மிக முக்கியமான சத்து வந்து உடலுக்கு கிடைக்காதனால சீரான கலோரிகள் வந்து எரிக்கப்பட்டு நம்மளோட உடல் எடை அதிகரிக்காம காப்பாத்துது. அதிக உடல் பருமன் கொண்ட கொரியன் நாட்டு பெண்கள் வந்து தொடர்ந்து சிவப்பு அரிசியை வந்து சாப்பிட்டுட்டே வரும்போது அவங்களோட உடல் எடை வந்து கணிசமா குறைஞ்சதை வந்து ஆராய்ச்சியில தெரிவிச்சாங்க. அதனால வெள்ளை அரிசியை தவிர்த்துட்டு சிவப்பு அரிசியை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் எடை வந்து குறையிறது மட்டும் இல்லாம நோய்களும் குறையும். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.